உங்க கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனையில தேவையில்லாம ஏன்பா என் பேரை எடுக்கிறீங்க, நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே இருக்கேன். இப்படி வந்து Trisha அவர்கள் சொல்ற மாதிரிதான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அதிமுகவோட முன்னாள் ஒன்றிய செயலாளராக இருந்த ஏ வி ராஜு அவர்கள் வந்து கூவத்தூர்ல என்ன நடந்துச்சு தெரியுமா, இந்த மாதிரி விஷயங்கள் தான்ப்பா கூவத்தூர்ல நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த போட்டு உடைச்சிருக்காரு. அவர் பேசின ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. சோ இந்த ஏ வி ராஜு அப்படின்றவர் வந்து அதிமுக கட்சியில இருந்தப்ப என்ன வந்து பண்ணிருக்காருன்னா, மாவட்ட செயலாளராக இருந்த வெங்கடாசலம் அவர்கள் மேல வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. இவர் வந்து பல பேருக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கி மோசடி பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் இந்த ஏ வி ராஜு அவர்களை வந்து கட்சியில இருந்தே வந்து தூக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த ஒரு பேட்டியை வந்து இவர் கொடுத்திருக்காரு. இதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னைய வந்து கட்சியில இருந்து தூக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எந்த தகுதியுமே வந்து கிடையாது. என்னை எப்படி கட்சியில இருந்து தூக்கலாம்? ஏன்னா கூவத்தூர்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன மாதிரி வேலைகளை வந்து பண்ணாருன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெள்ள தெளிவா வந்து தெரியும். அது வெங்கடாசலம் அவர்கள்லாம் வந்து எனக்கு Trisha வேணும்னு சொல்லிட்டு பயங்கரமா அடம் பிடிச்சாரு. இதனால அப்ப கருணாஸ் தான் இந்த ஒரு விஷயத்துக்கு ஏற்பாடு பண்ணி Trisha வுக்கு மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து கூவத்தூர்ல வர வச்சாங்க. இது மட்டும் இல்லாம பல நடிகைகள் வந்தாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவனே தான் பல பேருக்கு வந்து ஷாக் ஆயிருச்சு. என்னப்பா கூவத்தூர்ல இந்த மாதிரி ஒரு சம்பவமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த விஷயத்துக்கு திரைப்பிரபலங்கள் நிறைய பேரு எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சேரன் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை பத்தி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாருங்க, ஆதாரங்களே இல்லாம தேவை இல்லாம வந்து திரைப்பிரபலங்கள் மேல இந்த மாதிரி அவதூறு வந்து பரப்புறாங்க. இந்த ஒரு விஷயத்த சும்மா விடக்கூடாது, இதை சீரியஸா எடுத்து காவல்துறையினர் வந்து இந்த விஷயத்துல வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போஸ்டர் சேரன் அவர்கள் வந்து போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துக்கு நிறைய பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா அதிமுக கட்சியில பிரச்சனை இருந்துச்சுன்னா Trisha அவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க பாட்டுக்கு செவனேன்னு இருக்காங்க. தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தவங்களை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்றதுக்காண்டி ஒரு நடிகையை வந்து தப்பா பேசலாமா? அதனால இந்த விஷயத்துல வந்து சும்மா விடக்கூடாது. ஏன்னா அவரே என்ன சொல்றாரு அந்த வீடியோலயே, இதுக்கு வந்து என்கிட்ட ஆதாரங்கள்லாம் வந்து இல்ல, ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்றது வந்து எனக்கு நல்லா தெளிவாவே வந்து தெரியும், ஆதாரங்கள்லாம் வந்து கேட்டா தர முடியாதுன்னு சொல்லிட்டு அவரே வந்து சொல்றாரு. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து தேவையில்லாம ஒரு நடிகையை பத்தி தவறான தகவல் வந்து பரப்பணும்? அதனால இந்த விஷயத்துல வந்து சீரியஸா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ஆல்ரெடி Trisha அவர்களுக்கு வந்து மன்சூர் அலிகானும் இதே மாதிரிதான் தேவையில்லாம அவதூறா வந்து பேசி நிறைய பேர் வந்து மன்சூர் அலிகான் பேச்சுக்கு எதிர்ப்பு வந்து தெரிவிச்சாங்க. அந்த விஷயத்துல Trisha அவர்களும் இந்த மாதிரிலாம் வந்து பேசுறாங்க, இனிமேல் இவங்க கூட நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டனத்தெல்லாம் வந்து தெரிவிச்சாங்க. இப்ப அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து Trisha அவர்களோட பேரை இந்த மாதிரி தப்பா வந்து பயன்படுத்திருக்காங்க. அதனால அந்த விஷயத்துக்கு எப்படி நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த விஷயத்துக்கும் நிறைய பேர் வந்து Trisha வுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி Trisha அவர்களும் இந்த விஷயத்த சாதாரணமா விடாம இந்த விஷயத்த வந்து கொஞ்சம் சீரியஸா எடுத்து அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏதாவது நடவடிக்கை எடுக்க வைக்க ட்ரை பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.